ரெண்டு விஷயம் வந்து லைஃப்பில் நமக்கு நடக்கும். ஸோ பாபா வந்து சொல்லியிருக்காரு முரளியில். அது என்ன அப்படின்னா, நடக்க முடியாத விஷயங்களுக்கு கூட சாத்தியம். எப்போனா எனக்கு ஒரு பாபா தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற அந்த ஸ்திதியில் இருக்கும் பொழுது நடக்கவே முடியாதுங்க, இம்பாசிபிள் அப்படிங்கிற அந்த விஷயம் கூட பாசிபிள் ஆகும் வித் சப்போர்ட் ஆஃப் பாபா. பாபாவோட நினைவு இருந்துச்சு அப்படின்னா என்ன விஷயம் வேணாலும் நம்ம லைஃப்பில் மேஜிக் நடக்கும். அது ஒன்று. ரெண்டாவது விஷயம், பாபா சொல்கிறாரு, என்னால் வந்து ஒன்று ஹெல்ப் பண்ண முடியல குழந்த அப்படிங்கிறாரு. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப தூய்மை இல்லாமல் இருக்கோம். நம்ம யோகா ஒழுங்காக பண்ணுறதில்ல, தூய்மையில் ரொம்ப வந்து வீக்காக இருக்கோம். இந்த ஃபோன் அப்படிங்கிறது மிகப்பெரிய மாயா. ஸோ இதுக்கு ரொம்ப அடிக்டடாக இருக்கும். நம்மளை அறியாமையே வாட்ஸ்அப், யூடியூப், நிறைய சோஷியல் மீடியா இருக்குது. ஃபோனில் ரொம்ப அதிகமான டைம் நம்ம செலவிடும் பொழுது, யோகா அமிர்த வேலை யோகா பண்ணாத போது, போக விஷயத்தில் ரொம்ப வீக்காக இருக்கும் பொழுது, மனதளவில் தூய்மை இழக்கும் போது பாபா எப்படிங்க ஹெல்ப் பண்ண முடியும்? அப்புறம் நம்ம வந்து பாபா பிடிச்சி திட்டுறோம், எனக்கே ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறேன்னு. அமிர்த வேலை பண்ணுறதில்ல, முரளி படிக்கிறதில்ல, அப்படி எல்லாம் அறகுறையாக பண்ணுறது, இன்கம்ப்ளீட் ஒர்க்கு. ஃபோனில் நம்ம அதிக ஸ்க்ரீன், ரொம்ப அதிகமான ஸ்க்ரீன் டைமிங் இருக்கும் பொழுது ஆத்மா பாபா கிட்ட கனெக்ட் ஆகாது. ரொம்ப ரொம்ப அமைதியில் போகணும். ஃபோன் இல்லாமல், எந்த ஒரு ஆத்மாவோட சப்போர்ட் இல்லாமல் இருக்க முடியும். ரொம்ப சேலஞ்ச், ரொம்ப கஷ்டம். நான் இல்லை, நான் ஆக்சுவலாக நம்மளோட லௌகீக ஒர்க்கும் சரி அலௌகிக எல்லாமே இந்த ஃபோனை பேஸ் பண்ணி தான் இருக்குது. முரளி கேட்குறது, சேவைகள் எல்லாமே. பட் இருந்தாலும் யுக்தியாக நம்ம இதிலேருந்து விலகியும் இருக்கணும். கஷ்டம் தான், நான் சத்தியமாக இல்லைன்னு சொல்லலை. காமத்தை கூட ஈஸியாக ஜெயிச்சிடலாம். ஆனால் அந்த ஃபோன்லேருந்து விலகி இருக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நம்ம ஒர்க்கே இதில் தான் இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி யோக யுக்தாக நம்ம இதை யூஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக பாபாவோட உதவி வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ பாபாவோட ஹெல்ப் வந்து நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறது பவித்ரதா. ரொம்ப தூய்மையாக இருக்கும் பொழுது, ஆத்மா வந்து சதோ பிரதானமாக ஆகும் பொழுது நிறைய விஷயங்கள் பாபா வந்து நமக்கு வந்து மேஜிக் பண்ணுவார். ஸோ பாபாவோட மேஜிக் நம்ம லைஃப்பில் நடக்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான விஷயம், எனக்கு ஒரு பாபாவை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற அந்த பாடத்தில் நம்ம ரொம்ப உறுதியாக இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ரொம்பவே வந்து நல்லது நடக்கும். சரிங்களா? ஓம் சாந்தி.